தொடரும் வெட்கக்கேடுகள் எந்த ஆட்சியில் எங்கு எப்பொழுது நடந்தது என்பதல்ல, என்ன நடந்திருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நாகரிக மனிதர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இரண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பல ஆண்கள் புடை சூழ இழுத்து செல்லப்படுகிறார்கள். எதற்காக என்பது தெரிந்த ஒன்றுதான். இது இன்று நேற்று அல்ல, வரலாறு முழுக்க, ஹிஸ்டோரி முழுக்க நடந்து கொண்டிருந்த ஒன்றுதான். இது போன்ற கொடுமைகளுக்கு பெண்கள் ஆளாகும் போது கடவுளை வேண்டி கண்ணீர் சிந்தினாலும் எதுவும் நடக்காமல் அணு அணுவாய் அவர்கள் அழிந்து போனது என்பதை தான் இந்த உலகம் காலம் காலமாக பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போது மட்டும் ஏன் இத்தனை கொதிப்பு என்றால், காரணமே இன்றி தாங்கள் எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டோம், கொடுமைப்படுத்தப்பட்டோம் என்பதை எண்ணி எண்ணி குமரும் பெண்களுக்கு இதோ கண்ணெதிரே அதனை மீண்டும் கொடூரமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் இந்த கொடூரர்கள். இத்தகைய கொடுமைகளுக்கு என்ன தீர்வு என்று பெண்மனம் தவிக்கிறது. அந்த பெண்களை தமது மகள்களாக, தாய்மார்களாக, சகோதரிகளாக எண்ணி பரிதவிக்கிறது. கண்ணீர் வடிக்கிறது. கை பிசைந்து கையாலாகாமல் வேடிக்கை பார்க்கின்ற நிலை நினைத்து ஐயோ என்று மனம் அரட்டுகிறது. இந்த நாட்டினுடைய ஆட்சியின், அரசியலின், பெற்ற சுதந்திரத்தின், நீதி நூல் நூல்களின், கல்வியின், இலக்கியங்களின் எல்லாவற்றிலும் கையாலாகாதத்தனமும் பட்டவர்த்தனமாக வெளிப்படுகின்ற தருணங்கள் இவை போன்றவை. மனிதகுலமே வெட்கி தலை குனிய வேண்டிய இத்தகைய செயல்களை செய்ய முடிந்த ஒரு தேசத்தில் ஆட்சி இருக்கிறது, தலைவர் இருக்கிறார்கள், நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்வது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. இது மணிப்பூர் சம்பவத்தை குறித்துதான் நான் இதை குறிப்பிடுகிறேன். முன்னோக்கி செல்வோம். பெண் அமைப்பில் ஜாதி மதங்களை வைத்துக் கொண்டு நாங்களோ அவை எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளி தாண்டி வந்துவிட்டோம். எங்களுக்கு ஜாதியும் வேண்டாம், மதமும் வேண்டாம், நாங்கள் மனிதர்களாக மட்டும்தான் வாழ்வோம் என்று சொல்கிறோம். எனில் எங்களிடம் வந்து ஜாதியை பற்றியும் மதத்தை பற்றியும் பேச நீங்கள் முயற்சிப்பது வேண்டாத வேலைதானே? அவற்றை விட்டு ஒதுங்கி வந்துவிட்டோம். வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று விலகி வந்துவிட்டோம். பிறகு ஏன் அவை பற்றி எங்களிடம் வந்து சொல்கிறீர்கள்?
ஒரு நிலை தாண்டி வந்தவருடன் மீண்டும் அவர்களை பின்னுக்கு இழுக்கின்ற வேலை வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எப்போதும் வரலாற்றில் பின்னோக்கி ஓடிச் சென்று அங்கிருக்கும் குப்பைகளை தூக்கி கொண்டு வந்து அதை வைத்து வெட்டி வாதங்களிலும் வேண்டாத விவாதங்களிலும் ஈடுபட்டு வன்முறைகளுக்கு வழி செய்வீர்கள். அது உங்கள் வழக்கம். அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு என்ன வேண்டும் என்று சிந்திக்கிறோம் நாங்கள். உங்கள் லாவணிகளில் எங்களுக்கு ஆர்வமும் இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை. நாங்கள் முன்னோக்கி செல்கிறோம். முடிந்தால் நீங்களும் வந்து எங்களுடன் இணையுங்கள். கை கோர்த்து நல்லதொரு நாட்டை உருவாக்குவோம். எத்தனை காலம்தான் இப்படி வேண்டாத்தனங்களையே வெகு ஆவேசமாக அனாவசியமாக செய்தி கொண்டிருப்பது? வெறுப்பாக இருக்காதா? வெட்கமாக இருக்காதா? திருந்துவோம், தேடிச் செல்வோம். பிரச்சனைகள் அல்ல, தீர்வுகள். வாய்ப்பிற்கு நன்றி.